நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலமுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறு. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை எந்த விதமான பலன்களை தரும் அப்படிங்கிறதும், இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை என்பது ஒரு அற்புதமான பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயோட எந்த நிலையிலும் சுக்கிரன் இணையலாம். அதாவது குரு அணி கிரகங்கள், சுக்கிரன் அணி கிரகங்கள் இருக்குது. அதாவது இதில் சுக்கிரன் அணி கிரகம் அப்படின்னு சொல்லும் போது எதுனா சுக்கிரன். அதே மாதிரி குரு அணி கிரகங்களில் செவ்வாய். பொதுவாகவே குரு அணி கிரகங்கள் சுக்கிரன் அணி கிரகங்களோட இணைவது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதே நேரத்தில் இப்போ சந்திரனும் செவ்வாயும் இணைந்தால் சந்திர மங்கள யோகம் ஒரே அணியாக வருவாங்க. அதே போல் வந்து சந்திரனும் குருவும் இணைந்தால் குரு சந்திர யோகம் அப்படிங்கிற போரும் ஒரே அணியாக வருவாங்க. அதே நேரத்தில் குருவும் செவ்வாயும் இணைவது குருமங்கள யோகம் என்ற அமைப்பில் வரும். ஆனால் இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனும் செவ்வாயும் இணையக்கூடிய அமைப்பு என்பது பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற அற்புதமான, அதாவது செவ்வாயுடைய காரகத்துவம் இங்கே வலுப்படும், செவ்வாயினுடைய பூமி லாபம் இங்கே வலுப்பெறும், செவ்வாயினுடைய அனைத்து நெருப்பு, கட்டடம், மருத்துவம் துறை சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரனோடு செவ்வாய் இணைவது. சுக்கிரனோடு செவ்வாய் இணைந்தாலும் சுக்கிரன் இங்கே பாதிக்கப்பட மாட்டார். மாறாக இங்கே யோகம் என்ற அமைப்பு வந்துடும். அதே நேரத்தில் இரண்டு கிரகத்தில் வேறொரு கிரகம், ஒரு பாவகிரகம் வந்து இணையும் போதுதான் இந்த இரண்டு கிரகத்தினுடைய காரகத்துவம் அங்கே வந்து குறையக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. உதாரணத்திற்கு மேஷத்தில் செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் மேஷத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருப்பார், அவரோட சுக்கிரன் இணைவது. இது போன்ற அமைப்பு இருக்கும்போது இந்த இடத்துல யாருடைய வலிமை தன்மை அதிகமாக இருக்கும்? செவ்வாயினுடைய வலிமை தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா இங்கே செவ்வாய் ஆட்சி என்ற நிலையில் இருப்பார். சுக்கிரன் அதே நேரத்தில் இங்கே சுக்கிரன் கெடமாட்டார். செவ்வாயினுடைய காரகத்துவம் சற்று கூடுதலாகவே இருக்கும். அதே நேரத்தில் செவ்வாயினுடைய காரகத்துவம் சற்று அடங்கியும் சுக்கிரனுடைய காரகத்துவம் சற்று வலுப்பெற்றும் இருந்தால் சிறந்தது. அந்த மாதிரி அமைப்புங்கிறது எதில் வரும்? மீனத்தில் செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவில் வரும். ஏன்னா செவ்வாய் இங்கே சுக்கிரன் உச்சமாக இருப்பார், இவர் சுக்கிரன் வந்து இங்கே உச்சமாக இருப்பார், செவ்வாய் இங்கே நட்பு நிலையில் இருப்பார். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவாக வரும். செவ்வாயினுடைய அமைப்பு சற்று வலு குறைந்து இருப்பது என்பது சிறந்தது. ரிஷபத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இங்கே ஆட்சியாக இருப்பார், அப்போ இங்கே சுக்கிரன் வலிமையாக இருப்பார். துலாம்ல நீங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் இங்கே ஆட்சியாக இருப்பார், செவ்வாய் அந்த சுக்கிரனோடு இணைந்து சிறப்பு தான். இதுல என்ன ஒரு பாயிண்ட் வரும் அப்படின்னா செவ்வாயினுடைய தன்மை சற்று மட்டுப்பாடாக இருக்கிறது நல்லது. அந்த மாரி அமைப்புல இந்த இணைவு இருப்பது என்பது சிறந்த இணைவாக இருக்கும். இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கடகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய தன்மை சற்று குறைவாகவே இருக்கும்.
சுக்கிரனும் இங்கே பகைத்தன்மை தான். இரண்டு கிரகமும் இந்த இடத்துல இணைவது என்பது பெரிய ஒரு நல்ல இணைவாக இருக்காது. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் தன்னுடைய ஸ்தான பலத்தை இழந்திருப்பார், சுக்கிரனும் இங்கே பகைத்தன்மை அடைந்திருப்பார். அப்போ இந்த எந்த இடத்துல சேர்க்கை இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். செவ்வாய் சுக்கிரன் இணைந்தால் சிறப்பு தான், பிருகுமங்கல யோகம் என்கிற அற்புதமான யோகம். இந்த இடத்துல செவ்வாயுடைய காரகத்துவம் வலிமையாகவே செயல்படும். செவ்வாய் சுக்கிரன் இந்த ரிஷபத்தில் இருக்கும்போது சுக்கிரனுடைய காரகத்துவம் வலிமையாக, சுக்கிரனுடைய வீடு, வண்டி, வாகனம், சொகுசு அமைப்பு இது போன்ற விஷயங்கள் அங்கே வலிமையாக இருக்கும். அதே தான் துலாம்லையும். இதே நேரத்தில் இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இங்கே நீச்சமாக இருப்பார். செவ்வாய் இந்த இடத்துல, செவ்வாய்க்கு இந்த இடத்துல பகைத்தன்மை தான். ஆனால் சுக்கிரன் இங்கே நீச்சம் என்ற நிலையில் இருக்கும்போது செவ்வாய் வந்து சுக்கிரனோட கூடியதால செவ்வாய் இங்கே சற்று வலிமை மிகுந்தவராகவே இருப்பார். சுக்கிரனுடைய தன்மைகளால், சுக்கிரனுடைய அந்த ஒளியால செவ்வாய் இங்கே சற்று வலிமையாக இருப்பார். இப்போ இது போன்ற எப்படி எந்தெந்த இடத்துல, இதே இடத்துல நீங்கள் மகரத்தில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா செவ்வாயினுடைய தன்மை மிக மிக அதிகமாக இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது திருமண வாழ்க்கையில தாம்பத்திய அமைப்புல ஒரு நல்ல ஒரு வலிமையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவு. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமண தாம்பத்திய சுகபோக அமைப்பில் வந்து ஒரு வலிமையான திருப்திகரமான ஒரு அமைப்பை, ஒரு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். ஆனால் இந்த இடத்துல தான் ஒரு பாவகரங்க வந்து இணைஞ்சிடக்கூடாது. இந்த இடத்துல இதோட ராகு சேர்ந்துட்டார், இதோட ராகு சேர்ந்துட்டார் அப்படின்னா கடுமையாக செவ்வாயும் பாதிக்கப்படுவார், சுக்கிரனும் பாதிக்கப்படுவார். இந்த இடத்துல ராகுவால இந்த இரண்டு கிரகமும் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும்னு சொல்லலாம். ஒரு சனியினுடைய பார்வை, ஒரு இங்கிருந்து சனி பார்க்கின்றார் அல்லது ஒரு சனியினுடைய இணைவு, இது இந்த நல்ல விஷயத்தை அப்படியே மாற்றிடும், ஒரு சரியில்லாத விஷயமாக மாற்றக்கூடிய அமைப்பு என்பது இந்த பாவகிரகத்துக்கு உண்டு. சனி ராகு இது போன்ற பாவகிரகம் செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்து விடக்கூடாது. அவ்வாறு இணைந்தால் செவ்வாய் சுக்கிரனுடைய முழு நல்ல பலன் இங்கே கிடைக்க முடியாமல் போயிடும். அப்ப செவ்வாயோட சுக்கிரன் இணைவது என்பது பாவகிரகத்தினுடைய தன்மை என்ற அமைப்பில் நீங்க எடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. மாறாக யோகம் என்கின்ற பிருகுமங்கல யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை தருவதால செவ்வாயினுடைய அமைப்பு வலுவடையுது. செவ்வாயினுடைய நெருப்புத்துறை நெருப்பு சமமான விஷயங்கள்ல தொழில்களில் பெரிய ஒரு முன்னேற்றம், பூமி சமமான விஷயங்கள் ரியல் எஸ்டேட் இது போன்ற விஷயங்களில் பெரிய முன்னேற்றம், அதே போல வந்து மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்களில் ஒரு புகழ்பெற்ற மருத்துவராக விளங்குவது, இது போன்ற விஷயங்கள்லாம் செவ்வாயினுடைய. அதே நேரத்தில் சுக்கிரன் இங்கே வலுவிழக்க மாட்டார். சுக்கிரனோட செவ்வாய் சேர்ந்து சுக்கிரனும் இங்கே வலுவிழக்க மாட்டார். மாறாக ஒரு பாவகிரகம் அந்த இடத்துல வந்துருச்சு அப்படின்னா இந்த இடத்துல தான் எல்லா விஷயமும் கொலாப்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு வந்துடும். எல்லாமே அங்கே கம்ப்ளீட்டாக தலைகீழாக மாறக்கூடிய அமைப்பு வந்துடும். ஒரு ராகுனுடைய சேர்க்கை, ஒரு சனியினுடைய சேர்க்கை, ஒரு சனியினுடைய பார்வை. இதுல பொதுவாக எந்தெந்த இடத்துலலாம் பொதுவாக செவ்வாய் சுக்கிரன் இணைவு, துலாமில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவு. அதே போல துலாமில், அதே மாதிரி ரிஷபத்தில், மீனத்தில் செவ்வாய் சுக்கிரன் என்பது அற்புதமான இணைவாக வரும். ஏன்னா சுக்கிரன் இங்கே ரொம்ப ரொம்ப வலிமையாக இருப்பார். அதிகப்படியான சுபத்துவத்தை செவ்வாய் அடைவார். அதிகப்படியான சுபத்துவத்தை செவ்வாய் அடைவாருங்க. எப்படி குருவினுடைய வீட்டில் இருந்து சுக்கிரனுடைய இணைவை பெற்றது. அப்ப அதிகப்படியான சுபத்துவம்னா இந்த இடத்துல செவ்வாய் மிக மிக வலிமையான அமைப்புல சுபத்துவ, செவ்வாயினுடைய சுபத்துவமான காரகத்துவம் வலிமையாக செயல்படும். அப்ப செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவு. இன்னும் செவ்வாய் சுக்கிரன் இணைந்து ஒரு குரு பார்வை, ஒரு குருவினுடைய பார்வை, இன்னும் இந்த காரகத்துவமானது வலிமை பெறக்கூடிய அமைப்பு வந்துடும். சுக்கிரன் குருவை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரனை பார்ப்பது சிறந்தது. ஆனால் சமசப்தமாக குரு சுக்கிரன் பார்க்கக்கூடாது. சமசப்தமாக குரு சுக்கிரன் பார்க்கும்போது தான், சமசப்தம்னா நேர் எதிராக பார்க்கும்போது தான் இங்கே வந்து ஒருவருடைய காரகத்துவத்தை இன்னொருத்தவங்க கெடுப்பாங்க. குருவினுடைய காரகத்துவம் சுக்கிரனால வலு குறையும், சுக்கிரனுடைய காரகத்துவம் குருவால வலு குறையும். இது போன்ற அமைப்புல வந்துடும். அப்போ சமசப்தமாக பார்க்காத வரைக்கும் குரு சுக்கிரனை பார்ப்பது என்பது சிறந்தது. அப்போ இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயினுடைய காரகத்துவம் மிக மிக வலிமையாக இருக்கும். அவருடைய சொகுசு வீடு, வண்டி, வாகனம், இதுல வந்து என்ன ஒரு பாயிண்ட், சுக்கிரனுடைய திசையை செவ்வாயோட திசை நடைமுறையில் வரணும். சுக்கிரன் செவ்வாய் இணைந்து பிருகுமங்கல யோகத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய அளவில் தசை நடைமுறையில் வரணும். அப்பதான் சம்பவம் நிகழும். இதையெல்லாம் தாங்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி அங்கே வலுவாக இருக்கணும். உதாரணத்துக்கு கன்னி லக்னம், கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். லக்னாதிபதி எந்த அலையில இருக்கார்? லக்னாதிபதியே இங்கே இந்த இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இணைந்து ஒருவேளை புதனும் இணைந்திருக்கின்றார், குரு பார்வை. அப்ப லக்னாதிபதி மிக மிக வலுவாக இருக்கின்றார். அப்ப லக்னாதிபதி அங்கே வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு வருதா அப்படின்னா சிறப்பு. அதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஏன்னா இந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மையில லக்னமோ லக்னாதிபதியே வலுவாக இருக்க வேண்டும். அதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்க வேணும். அப்ப சுக்கிரன் செவ்வாய் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு தான். இந்த இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இணைந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, 2 4 7 8 12 இருந்தால் செவ்வாய் தோஷம் என்றெல்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல செவ்வாய் சுபத்துவம் அடைந்து விட்டார் என்ற அமைப்புல தோஷம் கிடையாது, மாறாக யோகம். உதாரணத்திற்கு கன்னி லக்னம் இருக்கு, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இணைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல செவ்வாய் தோஷம் என்று நீங்க எடுக்கணுமா? எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்திருந்தாலும் சரி, சுக்கிரன் செவ்வாய் சமசப்தமாக பார்த்து கொண்டாலும் சரி, இந்த யோகமானது செயல்படும். சமசப்தமாக பார்த்து கொண்டாலும், ஆனால் சமசப்தமாக பார்த்தா சிறந்தது. ஒருவேளை சுக்கிரன் தனிச்சு இருந்து அதை செவ்வாய் நாலாம் பார்வையில் பார்க்கும்போது சுக்கிரனுடைய காரத்துவம் சற்று அங்கே மட்டுப்படவே செய்யும். சமசப்தமாக பார்த்துக் கொள்வது என்பது சிறந்தது. சமசப்தம்னா 7 7ஆக ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது நல்ல தன்மைகளை கொடுக்கும் அப்படி சொல்லலாம். அதனால செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்பது ஒரு அற்புதமான பிருகுமங்கல யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை தரும். பொதுவாகவே செவ்வாய் குருவோடு இணைந்தால் குருமங்கள யோகம், செவ்வாய் சந்திரனோடு இணைந்தால் சந்திரமங்கல யோகம், செவ்வாய் சுக்கிரனோடு இணைவது என்பது அற்புதமான, அதாவது என்ன பாயிண்ட் வரும், செவ்வாயினுடைய காரகத்துவம் அங்கே மிகப்பெரிய வலுவடையும். செவ்வாயினுடைய நெருப்பு சமான தொழில்களில் பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். அதனுடைய தசை நடைமுறையில் வர்றதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படும் அப்படி சொல்லலாம். அதே போல் திருமண விஷயத்தில் தாம்பத்திய அமைப்பில் ஒரு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு. இந்த இடத்துல ஒரு சனி வந்து இணைஞ்சிட்டார் அப்படின்னா இந்த இடத்துல தான் திருமண தாம்பத்திய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு ராகு இணைந்து விட்டார் என்றால் திருமண தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படும். ஒருவேளை செவ்வாய் சுக்கிரன் சனி இணைந்திருக்கின்றார், ஆனால் அதை குரு பார்க்கின்றார். இந்த இடத்துல எல்லா விஷயங்களும் தலைகீழாக மாறும், நல்ல விஷயமும் மாறிடும். செவ்வாய் சுக்கிரன் ராகு இணைந்திருக்கின்றார், ஆனால் ஒரு குரு பார்வை.
ஒரு குருவினுடைய பார்வை, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, இது நிச்சயமாக அனைத்தையும் மாற்றும். இப்போ செவ்வாய் சுக்கிரன் அதிலும் நீங்கள் டிகிரி அடிப்படையில் இணைஞ்சிருக்காங்கிறதே நீங்கள் பார்க்கணும். செவ்வாய் சுக்கிரன் எத்தனை டிகிரியில் இணைஞ்சிருக்காங்க, ரொம்ப நெருங்கி இணையும் போது இன்னும் வலிமையான தன்மையை கொடுக்கும். அவங்க ரொம்ப விலகி இருக்காங்கிறப்ப அதனுடைய தன்மையானது குறையும், அதாவது நல்ல பலன்கள் குறையவே செய்யும். செவ்வாய் சுக்கிரன் ஒரே இடத்துல தான் இருக்காங்க, ஆனால் டிகிரி அடிப்படையில் பார்த்தா 18 டிகிரி விலகி இருக்காங்கன்னா அது பெரிய நல்ல பலன் இல்லை. அந்த இடத்துல நீங்கள் பிருகுமங்கல யோகம் என்ற அமைப்பு நீங்கள் எடுக்க முடியாது. அவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சிருக்காங்க, 6-7 டிகிரியில் நெருங்கி இணைஞ்சிருக்காங்கிறப்ப கண்டிப்பாக அற்புதமான பிருகுமங்கல யோகமானது செயல்படும். இதனோட ஒரு சனியோ ராகுவோ கூடிடக்கூடாது. அப்படியும் சனி ராகு கூடியிருந்தாலும் அதற்கு நிவர்த்தி உண்டா? நிவர்த்தி உண்டு. ஒரு குருவின் பார்வை, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, இது வந்து இதுக்கு முழுமையான ஒரு நிவர்த்தியாக இருக்கும் என்று நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.